வணக்கம், pgb city properties. பாருங்கள் மக்களே, மக்களே எல்லோருக்குமே வாழ்க்கையில் சொந்த வீடு கட்டி குடியிருக்க வேண்டும் என்ற ஆசை, கனவு உண்டு. அந்த கனவை எங்கள் pgb city ப்ராப்பர்ட்டிஸின் சார்பாக நிறைவேற்றி கொள்ளுங்கள் மக்களே. மக்களே, இன்று லட்சங்கள், நாளை கோடி, இன்று கோடி, நாளை கோடி கோடிகள் மக்களே. மக்களே, இந்த வீடு எங்கு அமைந்திருக்கிறது என்றால் வண்டலூர் வண்டலூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அறநூறு மீட்டர் தான். அறநூறு மீட்டரிலே இந்த வீடு கார்னர் பிளாட்டில் மிக மிக அருமையாக அழகாக பில்டர் வடிவமைத்து கட்டியிருக்கிறார். ஆயிரத்தி இரநூறு சதுரடி லேண்டு ஏரியா லேண்டு ஏரியா ஆயிரத்தி இரநூறு சதுரடி. ஒரு லக்ஸூரியான ஹவுஸ். வெளியில் படிக்கட்டு வைத்து அருமையாக கட்டியிருக்கிறார்கள். கார்னர் பிளாட்டில் ஒரு அருமையான வீடு இந்த வீடு. ஆதலால் தேவைப்படுவோர் ஸ்க்ரீனில் நம்ம நம்பர் இருக்குது, உடனே எங்களுக்கு ஃபோன் கால் செய்யுங்கள். இந்த வீடெல்லாம் உடனே விற்றுரும். மக்களே, வீடு வாங்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் வாருங்கள், குடும்பத்தோடு வாருங்கள், வீட்டை பாருங்கள். பிடித்து கொண்டால் உடனே வாங்கிவிட வேண்டும். பார்க்கலாம் பார்க்கலாம் என்று நாட்களை தள்ளி கொண்டு போனால் விலை கூடிக்கொண்டே தான் இருக்கும். லட்சங்கள் கோடிகளாகும், கோடி கோடிகளாகி கொண்டே இருக்கும். பாருங்க, இந்த வீடு வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் Car Parking, two B H K, இரண்டு பெட்ரூம், கிச்சன், ஹால், ஒரு அருமையான வீடு. மக்களே, தேவைப்படுவோர் ஸ்க்ரீனில் நம்ம நம்பர் இருக்குது, உடனே எங்களை அணுக வேண்டும். ஃபஸ்ட் ஃப்ளோரில் டூ பிஹெச்கே ஒரு அருமையாக கட்டியிருக்கிறார்கள். கீழே நம்ம இருந்து கொண்டு மேலே கூட வாடகைக்கு விட்டு விடலாம். பாருங்கள், ஒரு அருமையான வீடு, லக்ஸூரியான வீடு, ஃபுல் சரௌண்டிங் விஐபி ஏரியா, அக்கம் பக்கம் எல்லாம் வீடுகள் நிறைந்த பகுதி. தேவைப்படுவோர் ஸ்க்ரீனில் நம்ம நம்பர் இருக்குது, உடனே எங்களை அணுக வேண்டும். ஃபஸ்ட் ஃப்ளோரில் டூ பிஹெச்கே, செகண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் டூ பிஹெச்கே, செகண்ட் ஃப்ளோரில் கெஸ்ட் ஹவுஸ் கெஸ்ட் ஹவுஸ் அதாவது செகண்ட் ஃப்ளோரில் ஒரு ரூமு. நம்ம வீட்டுக்கு விருந்தாட்கள் வந்தால் தங்கிக்கலாம். ஒரு அருமையான வீடு. மக்களே, தேவைப்படுவோர் எங்களை அணுகுங்கள். இந்த வீட்டிற்கு லோ லோன் நாங்களே அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு தருகிறோம். பாருங்கள், ஒரு அருமையான வீடு.
எங்களிடம் தாம்பரம், பல்லாவரம், குரோம்பேட்டை, urapakkam, கூடுவாஞ்சேரி மற்றும் சென்னை நகரை சுற்றிலும் தனி வீடுகள், பங்களா வீடுகள் மற்றும் D T C P approved land, C M D A approved land, M M D A approve approved land, apartment வீடுகள் சென்னை நகரை சுற்றிலும் எங்கு வேண்டுமானாலும் தேவைப்படுவோர் எங்களுக்கு உடனே ஃபோன் கால் செய்யுங்கள். மக்களே, உங்கள் வீடு மனை விற்பதற்கும் எங்கள் சேனலில் ப்ரொமோட் செய்வதற்கும் எங்களை அணுகுங்கள். மக்களே, எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. நன்றி, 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 வணக்கம்.